வணக்கம். World Indru செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். தாய்லாந்து கம்போடியா போர் நிறுத்தம் உடைந்ததா? ட்ரம்பின் வரி விதிப்பு தொடர்பான இந்திய பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தில். ட்ரம்பின் எச்சரிக்கையை மீறி Russia Ukraine இல் நடத்தும் தாக்குதல்கள். Boeing 787 விமானத்தில் அடுத்த திக் திக் சம்பவம், மீண்டும் ஒரு MAY DAY. இனி விரிவான செய்திகள். தங்களுடன் கையெழுத்தான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கம்போடியா மீறியதாக தாய்லாந்து ராணுவம் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளது. இரு நாடுகளும் மோதலை தொடங்கியதன் பின் இரு நாடுகளும் நிபந்தனையற்ற உடனடி போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திருந்த நிலையில் இது சிக்கலை மேலும் மோசமாக்கியுள்ளது. கடந்த வியாழக்கிழமை ஜூலை 24ஆம் தேதி தாய்லாந்து கம்போடியா எல்லையில் நடந்த கன்னிவெடி வெடிப்பில் 5 தாய்லாந்து துருப்புகள் காயமடைந்ததை தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே மோதல் வெடித்தது. இதுவரை இந்த மோதலில் இரு தரப்பையும் சேர்த்து மொத்தமாக 38 பேர் உயிரிழந்துள்ளனர். மோதல் காரணமாக 3 லட்சத்திற்கும் அதிகமானோர் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த பின்னணியில் தாய்லாந்தின் தற்காலிக பிரதமர் பும்தம் வெச்சயாசாய் மற்றும் கம்போடிய பிரதமர் ஹன் மானெட் ஆகியோர் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமின் அழைப்பின் பேரில் புத்ரஜயாவில் நடைபெற்றிருந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டனர். பேச்சுவார்த்தையின் முடிவில் இரு நாடுகளுக்கும் நிபந்தனையற்ற உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அன்வர் அறிவித்தார். போர் நிறுத்தம் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்த நிலையில் கம்போடியா போர் நிறுத்த உடன்பாட்டை மீறியுள்ளதாக தாய்லாந்து ராணுவ செய்தி தொடர்பாளர் விந்தாய் சுவாரி தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்த போது, போர் நிறுத்தம் நடைமுறையில் இருக்கும் நேரத்தில் கூட கம்போடிய படைகள் தாய்லாந்து எல்லைகளுக்குள் ஆயுதங்களை கொண்டு நுழைந்து பல பகுதிகளில் தாக்குதல்கள் நடத்தியதை எங்களது தரப்பு பதிவு செய்துள்ளது. இது முற்றிலும் ஒப்பந்த மீறல் மட்டுமல்ல, பரஸ்பர நம்பிக்கையினை சீரழிக்கும் செயல் என்றார். இந்த மீறல்களுக்கு தாய்லாந்து முறையான பதிலடி அளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் இதற்கு மாறாக கம்போடியா பிரதமர் ஹான்சன் நள்ளிரவு 12 மணிக்கு போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததிலிருந்து எங்கள் படைகள் எந்த ஒரு தாக்குதலிலும் ஈடுபடவில்லை என்று தங்கள் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தினார். அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்யாத நாடுகளுக்கு 15% முதல் 20% வரை வரி விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பிரிட்டன், ஜப்பான், ஐரோப்பிய யூனியன், இந்தோனேஷியா உட்பட பல நாடுகள் அமெரிக்காவுடன் ஒப்பந்தங்களில் ஈடுபட்டுள்ளன. சீனாவும் கடந்த மே மாதம் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. ஆனால் அது தற்காலிக ஒப்பந்தம். நீண்டகால ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன. இந்தியாவும் அமெரிக்காவும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் உள்ளது. 26% வரியை நீக்க இந்தியா அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் அமெரிக்கா எஃகு, வாகன பாகங்கள், பால் மற்றும் மரபணு மாற்றப்பட்ட உற்பத்தியை இந்திய சந்தையில் அனுமதிக்க வலியுறுத்தி வருகிறது. இந்தியா ஜவுளி, நகைகள், தோல் பொருட்கள், ரசாயனங்கள், இறால் போன்றவற்றுக்கு அமெரிக்க சந்தையை விரிவாக்க முயல்கின்றது. இருப்பினும் விவசாயம், பால் உற்பத்தி தொடர்பான அமெரிக்க கோரிக்கைகளை இந்தியா ஏற்க மறுக்கின்றது. ரஷ்ய எண்ணெயை இறக்குமதியை எதிர்த்து அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் ஒப்பந்த தாமதத்திற்கு கூடுதல் காரணமாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்குள் அடிப்படை ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். இல்லையெனில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 26% வரி விதிக்கப்படலாம். அதே நேரத்தில் இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக தொடர்பு வளர்ந்து வருகின்றது. ஏப்ரல் ஜூன் காலகட்டத்தில் இந்தியாவின் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி 22.8% அதிகரித்து 25.51 பில்லியன் டாலராகவும், இறக்குமதி 11.68% உயர்ந்து 12.86 பில்லியன் டாலராகவும் பதிவாகியுள்ளது. Ukraine இன் சபோரிசியா மாகாணத்தில் உள்ள பிலன்கிஸ்கா நகர சிறைச்சாலையின் மீது Russia விமான தாக்குதல் நடத்தியது. ஆளற்ற விமானங்கள் மூலம் குண்டுகள் வீசப்பட்ட இந்த தாக்குதலில் சிறை கைதிகள் உட்பட 22 பேர் உயிரிழந்தனர். மேலும் 80 பேர் படுகாயமடைந்தனர். மேலும் மத்திய Ukraine இல் உள்ள டெனிப்ரோ பகுதியில் ரஷ்ய படையினர் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலால் ஒரு 3 மாடி கட்டடம் முற்றாக இடிந்து தரைமட்டமாகியுள்ளது. இந்த தாக்குதல்களை Ukraine ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி கடுமையாக கண்டித்துள்ளார். இவை எந்தவித தற்செயலாகவும் நிகழ்ந்தவை அல்ல, திட்டமிட்ட தாக்குதல்களாகவே நடத்தப்பட்டன என்று அவர் தெரிவித்திருந்தார். Ukraine மற்றும் Russia இடையிலான போர் தற்போது 3.5 ஆண்டுகள் கடந்தும் தொடர்கின்றது. இந்த போர் காரணமாக ஏராளமானவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த போரினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றார். ஒரு அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் கால எல்லைக்கு இன்னமும் 10 முதல் 12 நாட்கள் உள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் செய்யப்படாவிட்டால் Russia மீது கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். எதிர்பார்த்த அமைதிக்கு வாய்ப்புகள் அதிகரித்து வந்தது போல ஒரு தோற்றம் ட்ரம்பால் காட்டப்பட்ட போதிலும் Russia அமைதியை புறக்கணித்து Ukraine மீது தாக்குதல்களை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. ஜெர்மனிக்கு புறப்பட்ட United Airlines விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே என்ஜின் கோளாறு காரணமாக MAY DAY என்று விமானிகள் அறிவித்ததை அடுத்து வாஷிங்டன் டல்லஸ் சர்வதேச விமான நிலையத்திற்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சமீபத்தில் இந்தியாவிலிருந்து பிரிட்டன் செல்ல புறப்பட்ட Boeing 787-8 Dreamliner விமானம் என்ஜின் இயங்காத நிலையில் விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவத்திலும் அதே ரகத்திலான Boeing 787-8 Dreamliner விமானமே தொடர்பு பட்டுள்ளது. அதே மாதிரியான என்ஜின் செயலிழப்பு ஏற்பட்டது. யுனைடெட் ஏர்லைன்ஸின் Boeing 787-8 Dreamliner விமானம் தடமிலக்கம் UA 108 அமெரிக்காவின் வாஷிங்டன் டல்லஸிலிருந்து ஜெர்மனியின் மியூனிக் விமான நிலையத்திற்கு புறப்பட்டது. விமானம் மேலேறி சிறிது நேரத்தில் சுமார் 5000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது இடது என்ஜினில் கோளாறு ஏற்பட்டதாக விமானிகள் தரைக்கட்டுப்பாட்டு மையத்திற்கு அறிவித்தனர். அதன்பின் இடது என்ஜின் முழுமையாக செயலிழந்தது. விமானிகள் அவசர நிலையை அறிவித்து விமான நிலையத்திற்கு திரும்ப முயற்சிக்கும் முன் வானில் வட்டமிட்டு எரிபொருளை கொட்ட அனுமதி கோரினர். விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு குழுவினரோடு ஒருங்கிணைந்து செயற்பட்டு பாதுகாப்பான எரிபொருள் கொட்டுதல் மற்றும் அணுகுமுறை அமைப்பிற்கான திசை மற்றும் பறக்க வேண்டிய உயரங்களை தரை கட்டுப்பாட்டு மையம் விமானிகளுக்கு வழங்கியது. விமானம் டல்லஸ் நகரத்தின் வடமேற்கே ஒரு ஹோல்டிங் பேட்டர்ன் வைக்கப்பட்டது. ஹோல்டிங் பேட்டர்ன் என்பது குறிப்பிட்ட ஒரு பகுதியில் தொடர்ந்தும் உயரம் மாறாமல் பறந்து கொண்டிருப்பது.
அதே நேரத்தில் விமானிகள் விமானத்தில் இருந்து எரிபொருளை கூட்டி விமானத்தின் எடையை தரையிறங்கும் அளவுக்கு குறைப்பார்கள். ஹோல்டிங் பேட்டர்னில் இந்த விமானத்திற்கு கொடுக்கப்பட்ட உயரம் 6000 அடி. எரிபொருள் கொட்டப்பட்டு விமானம் இறங்க தயாரானதும் ரன்வே 19இல் தரையிறங்க அனுமதி கொடுக்கப்பட்டது. விமானிகள் கருவி தரையிறங்கும் அமைப்பு ILS அணுகுமுறைக்கு அனுமதி கோரினார்கள். இது விமானிகள் தாமே விமானத்தை கையாளாமல் கருவிகள் மூலம் விமானத்தை லேண்டிங் செய்வது. சூழ்நிலை முழுவதும் விமானிகள் தரைக்கட்டுப்பாட்டு மையம் ATC உடன் தெளிவான மற்றும் அமைதியான தொடர்பை பராமரித்தனர். மேடே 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 என்று என்ஜினில் கோளாறு ஏற்பட்டதை உறுதி செய்த விமானி கூறி பதிவு செய்தார். விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் விரைவாக பதிலளித்து விமானத்தை தரையிறக்க மற்ற போக்குவரத்திலிருந்து பிரித்து இடம் கொடுத்தது. விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது மற்றும் ரன்வேயில் இருந்து டாக்ஸி செய்யப்பட்டது. ஆனால் என்ஜின் செயல்படாததால் கேட்டுக்கு இழுத்து செல்ல வேண்டியிருந்தது. விமானத்தில் யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. அவசர காலத்தின் போது பதிவாகியுள்ள விரிவான ATC தகவல் தொடர்பு இரு முறைகளிலும் தொழில்முறையை வெளிப்படுத்தியது. விமானிகள் தங்கள் விமானத்தில் 10 சோல்கள் மற்றும் சுமார் 5 மணி நேர பறத்தலுக்கான எரிபொருள் இருந்ததாக ATC உடன் பகிர்ந்து கொண்டனர். அதே நேரத்தில் கட்டுப்பாட்டு அதிகாரிகள் விமான நிலையத்தில் அனைத்து விமான போக்குவரத்துகளையும் இடைநிறுத்தி பாதுகாப்பாக தரையிறங்க போதுமான இடமும் நேரமும் இருப்பதை உறுதி செய்ததாகவும் அறிக்கை கூறுகிறது. இந்த சம்பவம் ஜூன் 12ஆம் தேதி குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து புறப்பட்டு ஏர் இந்தியா விமானம் சிறிது நேரத்திலேயே ஒரு மருத்துவ விடுதி வளாகத்தில் மோதியதில் விமானத்தில் இருந்த 241 பேர் உட்பட குறைந்தது 260 பேர் கொல்லப்பட்டதில் சில வாரங்களுக்கு பின்னர் நடந்துள்ளது. துரதிருஷ்டவசமான விமானத்தில் இருந்து ஒருவர் மட்டுமே அதிசயமாக உயிர் தப்பினார். சமீபகால சம்பவம் Boeing 787 விமானப்படையின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கேள்விகளை எழுப்பியுள்ளது.